Tamil மொழி அழியாதையா, இத்தமிழ் அழியாது, தமிழ் மொழி அழியாதையா. நான் சொல்லுகிறேன், இத்தமிழ் மொழி அழியாதையா. ஆனால் உலகத் தமிழா வெல்வது நம் தமிழ் மொழி மட்டும்தானா? தமிழ் இனம் இல்லையா? ஆனால் உலகத் தமிழா வெல்வது நம் தமிழ் தமிழ் மொழி மட்டும்தானா? தமிழினம் இல்லையா? வன்னியின் வழி இன்னும் தெரியவில்லையா? அங்கே வன்னியின் வழி உனக்கு இன்னும் தெரியவில்லையா? உலகத் தமிழா, உன் உறக்கத்திலிருந்து எழுந்து வா, உரிமைகளை பெற்றுத்தர எழுந்து வா. உலகத் தமிழா, உன் உறக்கத்திலிருந்து எழுந்து வா, உரிமைகளை பெற்றுத்தர எழுந்து வா. அயல் நாட்டவருக்கு அறிவுரை கூற, அயல் நாட்டவருக்கு அறிவுரை கூற உடனே உணர்ந்து வா. ஐநா சபையின் ஐயாயிரம் பேரும் பேச வேண்டும் தமிழ். ஐநா சபையின் ஐயாயிரம் பேரும் பேச வேண்டும் தமிழ். இல்லை பேச வேண்டும் தமிழனை பற்றி, இல்லை பேச வேண்டும் தமிழனை பற்றி. வேண்டும் வேண்டும் அமைதி வேண்டும், நமது எண்ணத்தில் அகிம்சை வேண்டும். வேண்டும் வேண்டும் அமைதி வேண்டும், நமது எண்ணத்தில் அகிம்சை வேண்டும். வேறு ஒன்றும் வேண்டாம், வேற்றுமையில் ஒற்றுமை வேண்டும், வேற்றுமையில் ஒற்றுமை வேண்டும். அன்றேதான் நிறையும் நம் மனம் தமிழ் வென்றது என்று. அன்றேதான் நிறையும் நம் மனம் தமிழ் வென்றது என்று. நன்றி, வணக்கம்.
நன்றி லேனா தமிழன் அவர்களுக்கு. கடலோரம் என்கிற ஒரு தலைப்பில் ஒரு ஒரு சின்ன கவிதை உங்களுக்கு சொல்ல போகிறேன். உள்வாங்கிக் கொள்வீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு உண்டு. தலைப்பு கடலோரம். எதையெதையோ சொல்ல விழைவது போல வேகமாக வந்த ஒரு அலை எதையுமே சொல்லாமல் பின்வாங்கி போய்விட்டது. எதையெதையோ சொல்ல விழைவது போல வேகமாக வந்த ஒரு அலை எதையுமே சொல்லாமல் பின்வாங்கி போய்விட்டது. எனினும் என் முன் அது கரை ஒதுக்கிய ஒவ்வொன்றையும் நான் உற்று கவனித்தேன். என் முன் அது கரை ஒதுக்கிய ஒவ்வொன்றையும் நான் உற்று கவனித்தேன். உப்பு நீரில் உப்பி போன நிலையில் படகுகளுக்குரிய சில பலகைகள் கிடந்தன. அறுக்கப்பட்ட வலைக்குள் எடுக்க முடியாதபடிக்கு சிக்கிக் கொண்டிருந்தது சின்னதும் பெரியதுமான மீன்களின் எலும்புக்கூடுகள். ஆமையின் ஓடு ஒன்றுக்கு பக்கத்தில் அதை போலவே கிடந்தது இராணுவக்காரனுக்குரிய தொப்பி ஒன்று. அதற்கு அப்பால் சற்று தள்ளி தன்னந்தனியே கரையேறி கவிழ்ந்திருந்தது புத்தம் புதியதொரு ரப்பர் செருப்பு. அது கடல் பரப்பில் களமாடி விளையாடிய என் தங்கையுடையதாகவும் இருக்கலாம். அடுத்த கவிதை பழமை பேசி என்கிற மணிவாசகம்.
எல்லாருக்கும் வணக்கம். இங்கே சகோதரி சொன்னாங்க, ஒரு நிமிடத்தில் தமிழ் அன்னைக்கு கவிதை எழுதி படைக்க முடியுமா, அப்படி என்றால் உடனே வாருங்கள் என்று சொன்னார்கள். எம் தமிழ் அன்னைக்கு எம் அன்னைக்கு பணிவிடை செய்த கால அவகாசம் வேண்டுதல் வேண்டுமோ என்ற கேள்வி எம் முன் பிறந்தது. உடனே மேடையேறினேன். ஒரு நிமிடங்களில் படைத்திருக்கிறேன். வென்றாக வேண்டும் நம் தமிழ். அன்னைக்கு பணி பணிவிடை செய்திட கால அவகாசம் வேண்டுதல் வேண்டுமோ? அன் நம் அன்னைக்கு பணிவிடை செய்ய கால அவகாசம் வேண்டுதல் வேண்டுமோ? மூத்த குடி வாய்த்த மனிதம் போற்றும் மாமலையாய் கனிவு சொரியும் இம்மழை மருகிப் போவது இப்புவிக்கு ஆகிடுமோ? இப்புவிக்கு ஆகிடுமோ? ஆம், இந்த புவியில் மூத்த குடி வாய்த்த மொழி நம் தமிழ் மொழி. இனம் வாழ பண்பாடு தழைய மொழி சுவாசித்திடல் வேண்டும். அம்மொழி சுவாசித்திடல் வேண்டும். இங்கு குழுமியிருப்போர் மட்டுமல்ல, உலகம் முழுதும் இருக்கிற ஒன்பது கோடி தமிழன் வாழ வேண்டும் என்றால் அம்மொழி சுவாசித்திடல் வேண்டும். தமிழ் என்றால் இனிமை. ஆம், தமிழ் என்றால் இனிமை. நம் தமிழ் என்றால் இனிமை. இனிமைக்கு ஏது உவர்ப்பு? தமிழ் இனிமைக்கு ஏது உவர்ப்பு? கவி காளமேகம் சிந்தனை பொழிந்த தமிழுக்கு இந்த பேரன்மார் இருக்கும்போது ஏது உவர்ப்பு? இப்பேரன்மார் இருக்கும்போது ஏது உவர்ப்பு? அம்பிகாபதிக்கு துயரம் என்பதால் கம்பன் கவி பாடுவது நின்று விடுமா? அவன் மகன் அம்பிகாபதிக்கு துயரம் என்பதென்பதால் கம்பன் கவி பாடுவது நின்று விடுமா? ஆம், ஊடகங்கள் ஊட்டும் ஊட்டத்துக்கு இந்த தமிழ் பட்டுவிடுமா? ஒருபோதும் பட்டுவிடாது. எம்போன்றோர் இருக்கும் வரை பட்டுவிடாது. ஊடகங்கள் ஊட்டும் ஊட்டத்திற்கு இத்தமிழ் மொழி பட்டுவிடாது. ஒருபோதும் எம் தமிழுக்கு வரியது கிடையாது. ஒருபோதும் எம் தமிழுக்கு வரியது கிடையாது. சவால்கள் தகர்க்கப்படும், சிறப்புகள் பல செய்யப்படும். வேதநாயகம் மாதவையா ஐயா வழியில் பல நாவல்கள் படைத்திடுவோம். அவற்றை நம் தமிழன்னைக்கு படைத்திடுவோம். புதுமைப்பித்தன் சோபி அவர்கள் வழியில் சிந்தனை சிறுகதைகள் செதுக்கிடுவோம். பல சிந்தனை சிறுகதைகள் செதுக்கிடுவோம். அவற்றையும் நம் தமிழன்னைக்கு படைத்திடுவோம்.